ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம நவராத்திரியில இருக்கக்கூடிய தேவியரை பற்றி, அதாவது சக்தி வாய்ந்த பூஜையில தாராவுடைய பூஜை எப்படி பண்றது, ஸ்ரீ தாராதேவியுடைய பூஜையை எப்படி பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே பார்ட் 1 அப்படின்னு சொல்லிட்டு தட்சிணகாளியை பற்றி போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்க. இது வந்து என்னன்னா, நான் தட்சிணகாளியை வந்து அமாவாசையில கும்பிட சொல்லியிருப்பேன். அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையில கும்பிடுங்க. இது வந்து இந்த நவராத்திரியில இருக்கக்கூடிய ப்ரொசீஜர். ஆனால் இதுக்குன்னு நீங்கள் உபாசனை எடுக்கணும்னா அந்த உபாசனைக்கு வேற ப்ரொசீஜர் இருக்கு. இப்போ வந்து நவராத்திரியில வந்து அமாவாசைக்கு அடுத்த நாள் ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ தாராதேவியை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த தாராதேவியை நீங்கள் வழிபாடு பண்ணுறது வந்து என்ன விஷயம்னா, நீங்கள் நினச்ச அத்தனை விஷயமே கொடுக்கக்கூடியது. அதாவது உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறணும். நீங்கள் எதுக்கு வேணால் ஆசைப்படுங்க, அந்த ஆசை நிறைவேறணும், நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த 10 தேவியரெல்லாம் வணங்க வேண்டியது வந்து ஸ்ரீ தாராதேவி தான். ஏன்னா தாரா கிட்ட வந்து கேட்டாலே அவங்க எல்லா விஷயங்களையும் எடுத்து கொடுத்துருவாங்க, தந்துருவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த தாராதேவியோடைய ஸ்பெஷலு. இந்த தாராதேவிக்கு நிறைய டைப்ஸ் இருக்காங்க. அதாவது நீல தாரா, green tara, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம கும்பிடுறது வந்து நீல வடிவில் இருக்கக்கூடிய தாரா தான். தாரானாலே அது நீல வடிவாக தான் இருப்பாங்க. இந்த தாராதேவியை வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப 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 விசேஷம். நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் கேட்குறீங்களோ அத்தனையுமே கொடுக்கும். இந்த தாராதேவியை நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு ஆஸ் யூஷுவல் நான் பார்ட் 1ல சொன்ன மாதிரியே தான் இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு வாழை இலை பரப்பி அதில் பச்சரிசி வச்சு அதில் வந்து நீங்கள் கலசம் வைக்கணும். கலசத்தில் வந்து வாசனை திரவியங்கள் போட்டுக்கணும். மா இலை வைக்கணும், தேங்காய் வைக்கணும். இந்த தேங்காயில் வந்து சந்தனம் குங்குமம் வைக்கணும். மா இலை இல்லைன்னா வெற்றிலையே நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி வஸ்திரம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு சொல்லக்கூடிய, அதாவது ஒயிட் கலர், அந்த ஒயிட்டில் வந்து என்ன மினுமினுன்னு இருக்கக்கூடாது, இயற்கையான ஒரு ஒயிட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா. சந்திரனை நம்ம பார்க்கும்போது என்ன ஒயிட் கலர் தெரியுதோ அதே ஒயிட் கலர் தான், மினுமினுப்பு இல்லாத ஒரு ஒயிட்டு, பால் ஒயிட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒயிட்டு. அதே மாதிரி நீங்கள் போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய ட்ரெஸ் கலரும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர், அதாவது அதுக்குன்னு பிளைன் ஒயிட்டாக நீங்கள் போட வேண்டாம். ஆனால் உங்களுடைய கேரளா சாரி மாதிரி அந்த மாதிரி கலரில் கட்டிக்கோங்க. அதே மாதிரி விரிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டில் நீங்கள் ஒரு ஒயிட் டவலோ ஏதோ ஒன்று போட்டு அது மேலே உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இவங்களுக்கு வந்து என்ன படையல் வந்து தேங்காய் வாழைப்பழம் தான். இவங்களுக்கு வாழைப்பழம் தான் ரொம்ப பிரதானம். ஸோ அதனால் வாழைப்பழத்தை அதிகமாக வைக்கணும். கிழக்கு முகத்தில் பார்த்து இவங்களுக்கு பூஜை பண்ணணும். இவங்களுடைய பூஜை மந்திரம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்ச மணிமாலையை யூஸ் பண்ணுங்க. பூ வந்து பார்த்திங்கன்னா தாராதேவிக்கு பண்ணக்கூடிய பூ வந்து தாமரை பூ வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். தாமரை பூ, அதுக்கப்புறம் கருங்குவளை. கருங்குவளை அப்படின்னா மிக சிறப்பு. கருங்குவளைனால தாராதேவியுடைய மந்திரத்தை சொல்லி யார் ஒருத்தர் வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்த காரியங்கள் அனைத்துமே சக்சஸ் ஆகும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி தாமரைப்பூ அல்லது அல்லிப்பூ, கருங்குவளை மலர்கள், இதுல எது ரொம்ப பிரதானம் அப்படின்னா கருங்குவளை மலர்கள். ஆனா கருங்குவளை மலர்கள் வந்து ஒரு சில ஏரியாவில் மட்டும்தான் கிடைக்கும், எல்லா பக்கமே அவைலபிள் கிடையாது. அதனால கிடைக்கிறவங்க அதை யூஸ் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா தாமரை பூவோ அல்லது அல்லிப்பூவோ அதை யூஸ் பண்ணலாம். படையல் வந்து வாழைப்பழம் தான். நான் அந்த தாராதேவியுடைய மந்திரத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். பண்ணக்கூடிய டைம் வந்து 8 மணிக்கு மேலே இரவில் பண்ணுங்கள். கிழக்கு முகமாக உட்காந்து பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.